அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, எங்கள் வீட்டில் பீரோ இருக்குங்க, ஆனால் பணம் மட்டும் இல்லை. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பீரோவில் வைக்கும் அளவிற்கு பணம் சேர மாட்டேங்குது, பீரோ எப்போதுமே காலியாகவே இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் வந்து உங்கள் பீரோவில் வைங்க. உங்களுக்கு கட்டுக்கட்டாக பணம் சேருவது அப்படின்றது உறுதிங்க. அது என்ன பொருள், அதை வந்து நம்ம எந்த நேரத்தில் வைக்கணும் அப்படின்றத இந்த பதிவை வந்து தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கட்டுக்கட்டாக சலவை நோட்டுகளை அடுக்கி வைக்கலனாலும் கூட நம்முடைய அவசர தேவைக்காவது பணத்தை வந்து நாம் இருப்பில் எடுத்து வைக்கணும் இல்லைங்களா? அப்போ தான் அந்த பீரோவிற்கே ஒரு அழகு. பீரோவில் வந்து எதுவுமே வைக்காமல் வெற்றிடமாக வச்சுருந்தோம் அப்படின்னா அந்த பீரோவுக்கும் மகிழ்ச்சி இருக்காது, நம்முடைய மனதிற்கும் மகிழ்ச்சி இருக்காது. இப்போதெல்லாம் முன்னாடி இருந்ததை விட தேவைகள் நிறைய இருக்குதுங்க. அந்த தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பணத்தை செலவு செஞ்சு தான் ஆகணும். பீரோவை திறந்தால் அதில் பணம் காசு இருந்தால் தான் எடுக்கவே முடியும். அப்போ நம்ம பீரோவிலையும் பணம் சேரணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மூன்று பொருட்களை சேர்த்து வைங்க. அப்படி என்னங்க இந்த நாள் வந்து அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருடம் பிறந்திருக்குது. எல்லோருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு காலடி எடுத்து வச்சாச்சு. இந்த வருடம் நமக்கு வந்து எல்லோருக்குமே பணம் பெருகணும், நமக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் வந்து தீரணும் அப்படிங்கும் பொழுது புதன்கிழமை நாளில் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். புதன்கிழமை புதன் ஓரையில் தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யணும். நீங்கள் எப்போ வேணும்னாலும் செய்யலாம், ஆனால் புதன்கிழமை நாளில் மட்டும் செய்யுங்க. இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று இந்த ஆண்டின் முதல் அமாவாசை வருது. இந்த அமாவாசை திதியானது புதன்கிழமை எட்டு மணி அஞ்சு நிமிடத்துக்கு துவங்குது. வியாழக்கிழமை மாலை ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குதுங்க. இப்போ நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து புதன்கிழமை புதன் ஓரையிலையும் நாம் வந்து செய்ய போகிறோம். அமாவாசை திதியும் அதோடு சேர்ந்துக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து ரெட்டிப்பு பலன், அதாவது ரெண்டு விஷயம் சேர்ந்து வருது, அதில் வந்து நமக்கு ரெட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த புதன்கிழமை செய்ய தவறிட்டாலும் நீங்கள் அடுத்த புதன்கிழமை செய்யலாம். ஆனால் இந்த புதன்கிழமை இந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் செய்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டசாலி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இந்த பரிகாரத்தை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்திற்கு வந்து நமக்கு மூன்று பொருட்கள் நம்ம சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோம் இல்லைங்களா? நீங்கள் அதுக்கு வந்து ஒரு சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துக்கோங்க. அது வந்து நீங்கள் சில்வர் கிண்ணமாகவே எடுத்துக்கலாம், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிறு போடுங்க. இதோடு சேர்த்து வெந்தயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப முக்கியமான ஒரு பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம். இதோடு சேர்த்து கலந்துக்கோங்க.
இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுட்டு, இது வந்து மார்கழி மாதம், அதுவும் இல்லாமல் புதன்கிழமை, இது ரெண்டுமே வந்து யாருக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாளுங்க. அதனால் நீங்கள் பெருமாளை வந்து மனதார நினைத்து வேண்டிக்கோங்க. அதிகமாக பணம் வச்சுருக்கக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னா அது பெருமாள் தான். அதனால் நீங்கள் மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த வருடம் முழுவதும் எனக்கு பண வரவு வரணும், பீரோவில் தேவைக்கேற்ப பணம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு இந்த வேண்டுதலை வந்து உங்களுடைய ஆழ் மனதில் வைத்து நீங்கள் வந்து பூஜை செஞ்சு முடிங்க. நீங்கள் இந்த மூன்று பொருட்களையும் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் சரியாக புதன்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளே இந்த மூன்று பொருளையும் சேர்த்து பீரோவில் வச்சிடணும். இந்த நேரத்தில் புதன் ஓரை இருக்கிறதுனால இந்த பரிகாரத்துக்கு சிறப்பான நேரமாக இருக்குங்க. கிண்ணத்தில் தான் இந்த மூணு பொருளையும் நம்ம வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாதுங்க. பீரோவில் வந்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பெட்டியில் பரவலாக இந்த பொருட்களை எல்லாம் கலந்து தூவி விடுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் பீரோ முழுவதும் இந்த பொருட்கள் எப்படி பரவி இருக்குதோ அதே மாதிரி நீங்கள் பரவலாக அடுக்கி வைக்கும் அளவுக்கு பணம் கண்டிப்பாக சேருங்க. இது ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரம். பெருமாளை நினைத்து உங்கள் வீட்டில் வந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு பல வழியில் இருந்து பணம் வீடு தேடி வர தொடங்கிடுங்க. இந்த தாந்திரிக பரிகாரங்களில் வந்து வெந்தயத்திற்கும் பச்சை கற்பூரத்திற்கும் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். பெருமாளுக்கு உகந்த இந்த பச்சை கற்பூரத்தை வந்து வெந்தயத்தோடும் பச்சை பயிரோடும் நம்ம சேர்த்து வைக்கும்போது இதில் வந்து ரெண்டு மடங்கு பலனை வந்து நம்மால் பெற முடியுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி செய்யுங்க. மறுபடியும் வந்து நீங்கள் இந்த பொருளை எல்லாம் எப்போ மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் வந்து மாற்றி வைங்க. புதன்கிழமை நாளில் தான் இதை வந்து நீங்கள் மாற்றணும். இடையில வரக்கூடிய அந்த மூன்று வாரம் வந்து நீங்கள் இந்த பொருட்களை வந்து பீரோவில் அப்படியே இருக்கட்டும். மூன்று வாரம் கழித்து இந்த பொருட்களை எல்லாம் எடுத்து கால்படாத இடத்துல நீங்கள் வந்து போட்டுருங்க. இந்த இடைப்பட்ட இந்த மூணு வாரத்தில் உங்கள் பண கஷ்டத்திற்கு ஏதாவது ஒரு வழியில் வந்து தீர்வு கிடைக்குதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு நல்லது நடந்திருக்குதே, மனநிறைவாக இருக்குதே அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய புதன்கிழமை வந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்யலாம். நமக்கு பணம் சேருவதற்கு இன்னும் ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம செய்யலாங்க. அப்படி நம்ம செய்யும் போதும் நமக்கு வந்து எந்த ஒரு பணத்தடையும் இல்லாமல் நிச்சயமாக நமக்கு வந்து பணம் சேரும். அது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை நாளில் நாம் செய்யக்கூடிய தானங்கள் தான். இந்த பச்சை பயிரை வந்து நீங்கள் தானம் கொடுக்கறது. அதை எப்படி கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் புதன்கிழமை அப்படின்னாவே ஒரு கைப்பிடி அளவு பச்சை பயிரை நீங்கள் யாருக்காவது தானம் கொடுக்கணும்.
அப்படிங்கும்போது செவ்வாய்க்கிழமை இரவே நீங்கள் அந்த பச்சை பயிரை வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு அதை கொண்டுட்டு போய் நீங்கள் பசுமாட்டிற்கு தானம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் பச்சை பயிரை வந்து நீங்கள் காக்கா குருவிங்களுக்கு கூட உங்கள் கையால் இரையாக போடலாம். இந்த தானம் செய்யறதுனால உங்கள் கர்ம வினைகளை வந்து குறைக்குங்க. புதன் பகவான் அப்படின்னாவே புத்தி, திறமை, செல்வாக்குக்கு உரியவர். இந்த புதனுக்கு உரிய பச்சை பயிரில் வந்து நம்ம இந்த தானம் செய்யும்போது உங்களுடைய திறமைகள் வளருங்க. அதனால் நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாய்ப்புகள் வந்து வருமானத்தை பெருக்கி கொடுக்கும். அப்போ வந்து நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டோம், நம்மளுக்கு தானாக பணம் வந்து கட்டுக்கட்டாக பீரோவில் சேர்ந்துருமா அப்படின்னு நினைக்கக்கூடாதுங்க. முதல்ல வந்து நம்ம பணத்தை சம்பாதிக்க தேவையான முயற்சிகளையும் நாமளும் எடுக்கணும். இந்த பரிகாரம் மட்டுமே நமக்கு பணத்தை கொடுத்துடாது இல்லைங்களா? பரிகாரங்களோடு சேர்ந்து நம்ம முயற்சியும் செய்யணும். அப்படி நாம் முயற்சி செய்யும்போது சீக்கிரம் நமக்கு வந்து வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு பரிகாரம் தாங்க இது. ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். புதன்கிழமை புதன் ஓரையில் மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் பின்பற்றும் போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அடைய முடியுங்க. ஒரு சின்ன விஷயம்தான் நமக்கு பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கும், சரிங்களா? இந்த பதிவை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.